Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது ஒரு முக்கியமான தோஷம், சாபம் இதை பற்றி. அதாவது பல வகையான தோஷங்களை பத்தி நம்ம பார்த்திருப்போம். குலதெய்வ தோஷம், சாபம், இந்த மாதிரி நாகதோஷம் எல்லாமே வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இப்போ நம்ம இன்றைக்கு பார்க்கவிருப்பது இந்த பிரம்ம சாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒண்ணு. பிரம்ம சாபம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகம் இருக்கு. இப்ப இந்த ஜாதகத்துல வந்து ஆஹ் ஒன்பது கோள்கள் எல்லாமே வந்து நமக்கு வந்து நற்பலன்கள் கெடுபலன்கள் எல்லாமே கலந்ததுதான் ஒரு ஜாதகம். அந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகங்களும் நமக்கு முக்கியமானதுதான். இதுல வந்து பாத்தீங்கன்னா முழு சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு இருக்காரு இல்லையா? அப்ப இந்த குருவோட பார்வை, குரு நமக்கு தரக்கூடிய நற்பலன்கள் ரொம்பவே முக்கியமானது. இப்போ ஒரு உயர் கல்வியா இருக்கட்டும், திருமணம், குழந்தை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நிலைத்த வருமானம் எல்லாத்துக்குமே நமக்கு குருவோட ஒரு அனுகிரகம் தேவை. இப்ப இந்த குரு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து உங்க வாழ்க்கையில நிறைய வித நற்பலன்கள் கெடுபலன்கள் உண்டாகும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்ப குரு வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல மறைந்தாலோ, நீசம் வக்ரம் இந்த மாதிரி ஒரு அமைப்புகள்ல இருந்தாலோ, இல்ல பாவிகளோட தொடர்பு பெற்று இருந்தாலோ, குரு சனி சேர்க்கை, குரு ராகு சேர்க்கை இந்த மாதிரி இருந்தாலோ, இல்ல சனியின் பார்வையில குரு இருந்தாலோ, இந்த மாதிரி இருக்கும்போது உங்களோட வாழ்க்கையில பொதுவா வந்து பாத்தீங்கன்னா உயர் கல்வி படிக்க முடியாத ஒரு நிலை, திருமண தாமதம், குழந்தை பிறப்புல பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட முக்கியமான விஷயங்கள் நமக்கு தடைப்படும். இதுக்கு வந்து மற்ற கிரகங்களோட அமைப்பு உங்களுக்கு நற்பலன்களை தந்தாலும் குருவானவர் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் ஜாதகத்துல. இப்போ இது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இத வந்து மொத்தமா வந்து குருவோட தன்மை பாதிப்பு, காரகத்துவங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பிரம்மசாபம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்ப குரு உங்க ஜாதகத்துல சரியா இல்ல அப்படிங்கும் போது அதுக்கு காரணம் அப்படிங்கும் போது இந்த பிரம்மசாபத்தை நம்ம சொல்றோம். சரி, இதுக்கு என்ன பலன், இது வந்து நம்ம என்ன செய்யும் அப்படிங்கும் போது, குரு நமக்கு நல்ல நிலையில இருந்தா நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் நமக்கு எப்படி கிடைக்கும், எப்படி இதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா இந்த பிரம்ம சாபமானது முற்பிறவியில ஏற்பட்டதா இருக்கும். இதுல வந்து குறிப்பா நம்ம சொல்லக்கூடியது குருவோட, அதாவது நமக்கு பாடம் கற்பித்த குருவை நீங்க அவம நம்ம அவமரியாதைப்படுத்துறது அல்லது அவர்களுக்கு துரோகம் இழைக்கிறது, இந்த மாதிரியான குற்றங்களை நம்ம செஞ்சிருந்தோம் அப்படின்னா இந்த ஜாதகத்துல இந்த மாதிரி குரு சம்பந்தப்பட்ட தோஷங்கள், பாதிப்புகள் நமக்கு ஏற்படும். இதை நம்ம பிரம்ம சாபம்னு சொல்றோம். எக்காரணம் கொண்டும் நமக்கு கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு குரு எந்த வகையில உங்களுக்கு வாழ்க்கையில இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நம்ம எந்த விதமான கெடுதலும் துன்பமும் நினைச்சு கூட பார்க்க கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, ஜாதகத்துல இந்த மாதிரி அமைப்பு இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு குருவால வந்து ஜாதகத்துல வந்திருக்கு அப்படின்னா மூன்று விதமான பரிகாரங்கள், இதில் ஏதாவது ஒண்ணு நம்ம சரிவர செஞ்சாலே போதும். ஒன்று, எப்பவுமே நமக்கு வந்து அந்த குரு வழிபாடு, குரு மந்திரம் இத வந்து நம்ம மேற்கொள்ளணும். அது குறிப்பா கண்டிப்பா வியாழக்கிழமைகள்ல செய்யணும். இது உங்களுக்கு தெரிஞ்ச எந்த குரு மந்திரமும் சொல்லலாம், குரு வழிபாடு மேற்கொள்ளலாம், ஆஹ் ஜீவ சமாதி வழிபாடுகள் நீங்க செய்யலாம். இது வந்து சிறந்த பலன்களை தரும். இத அடுத்து நம்ம பார்க்கவிருப்பது, எப்பவுமே கோயிலுக்கு போற பழக்கம் இதெல்லாம் இல்ல, பக்தி வழிபாடு இதெல்லாம் என்னால பண்ண முடியாதுன்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஏதாவது ஒரு ஆசிரியர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நீங்க எப்பவுமே அவங்களுக்கு உதவி செய்யணும். அவங்க சொல்லி கொடுத்த அந்த வித்தைக்கு வந்து விலை மதிப்பே கிடையாது, அந்த பாடத்துக்கு வந்து விலை மதிப்பே கிடையாது. அதனால எப்பவுமே நீங்க உங்களோட ஆசிரியர்களுக்கு நன்மை செய்யணும். இல்ல இதுவும் வந்து என்னோட வேலை, என்னோட இடத்துல இருந்து இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னா, நீங்க ஏதாவது படிச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு கல்வி வித்தைகள்ல ஒரு நிபுணத்துவம் உங்களுக்குன்னு இருக்கும். இந்த உலகத்துல பிறந்த எல்லாருக்குமே எல்லாருக்கும் அறிவு, ஞானம், கண்டிப்பா ஏதாவது ஒரு தொழில் நமக்கு தெரிஞ்சிருக்கும். இத வந்து முடிஞ்ச அளவுக்கு யா எல்லாருக்குமே, அதாவது உங்களை தேடி வர்றவங்க இல்ல நீங்களாவே உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது உங்களுக்கு இருக்க ஞானத்தையும் அறிவையும் வித்தையையும் நீங்க இலவசமா யாரேனும் ஒருவருக்காவது நீங்க சொல்லி கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது இந்த பிரம்ம சாபத்துல இருந்து நம்ம விடுபடலாம். குருவின் பாதிப்புகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இந்த மூன்று விஷயங்கள்ல நம்மால என்ன செய்ய முடியுமோ அதை செய்வோம். இந்த பிரம்ம சாபம் இதுல இருந்து விடுபடணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கும். குருவினோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.